சொந்த வீடு வாங்கணும், மீடியம் பட்ஜெட்டில் வாங்கணும், ஒரு இருபத்தி மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வாங்கணும், அதுவும் கான்கிரீட் போட்டு பில்லர் போட்டு கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கரெக்டாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம் நிற்கிறது தென்காசி மாவட்டம், தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிழக்க பாவூர் சத்திரம் பக்கத்தில் இருக்கிற கேடிசியில் நிற்கிறோம். இந்த வீடு தான் விற்பனைக்கு இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பார்க்கிங்கோட இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வெளிப்புற தோற்றம் பாருங்கள், பார்க்குறதுக்கு செம்மையாக லுக்கிங் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹால் சைஸ் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக கிரானைட் ஒர்க்குங்க. டிவி யூனிட் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. கிச்சன்லாம் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கம்ப்ளீட்டாக கிரானைட் ஒர்க்கு. அதோடு மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே பில்லர் போட்டு கட்டின வீடுங்க. இந்த வீட்டுக்கு மேலே இன்னும் மூணு ஃப்ளோர் நீங்கள் எழுப்பிக்கலாம். ஒரு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. கிச்சன் பாருங்கள், காற்றோட்டமாக நல்லா ஸ்பேசியஸாக பொருட்கள் வைக்கிறதுக்கு இடம் கொடுத்து அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஒன்றே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா வருதுங்க. இந்த வீடு நல்ல ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டில் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக நேரில் பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். இந்த பட்ஜெட்டில் தென்காசிக்கு பக்கத்தில் வீடுகள் இல்லை, நம்ம பாவூர் சத்திரத்துக்குள்ளேயும் இந்த பட்ஜெட்டில் வீடுகள் இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, அது நல்ல வீடாக தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வீடு தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த வீடை வாங்குறதுக்கு லோன் கிடைக்குங்க. வீடை வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா லோன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்துடுறோம். வீடியோவில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஃபார்வர்டு பண்ணுங்கள். நம்முடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம லிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள்.